நமச்சிவாய வாழ்க, நாதல் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஆ ஆ ந ந ந சிவ சிவ என்கிலரு தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவரு, சிவ சிவ எல்ல சிவகதி தானே. சிவ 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 என்ன சிவகதி தானே.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு கண்ணுக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த பௌர்ணமி கிரிவலத்துக்காக வேண்டி வந்திருக்கிறேன்.
நான் திண்டிவனத்துலேருந்து வந்திருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமாக கிரிவலம் வந்துன்னு தான் இருக்கேன்.
அன்பும் சிவமும் இரண்டென்பரு அறிவிலார், அன்பே சிவம் அன்பே சிவம் ஆவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவம் ஆவது ஆரும் அறிந்த பில் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் ஆவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
நாங்கள் வந்து சென்னை மதுரவாயிலேருந்து வரோம். நாங்கள் தொடர்ந்து இது வந்து ஒன்பதாவது மாதம் வரோம். இது.
சுவாமிநாதன், காட்டாங்குளத்துலேருந்து வரோம். நான் திருவண்ணாமலைக்கு கொஞ்சம் பல வருஷமாக வரேன்.
தெல்நாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தெல்நாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தெல்நாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெள்ளுருகானாய் போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் முருகானாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக வந்தோம். நாங்கள் ஒரே மாதத்தில் கிரிவலம் வந்தோம். மறு மாதமே திருப்பம் உண்டாயிடுச்சு. அதுலேருந்து அதேமாதிரி ஃபாலோ பண்ணுறோம்.
நான் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன்.
என் பேர் ஜே பிரபு, திண்டிவனம். நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வந்துங்கிறோங்க.
என் பேர் ரமேஷ், ஜெயங்கொண்ட சோழபுரம்.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திரு ஐயாரா போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கழலே போற்றி, கண்ணாரமுத கழலே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கழலே போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.
நான் இது மூணாவது தடவையாக வர்றேன்.
இது வந்து நான் கிரிவலம் வந்து ரெண்டாவது வாட்டி வரேன். நான் இது வரைக்கும் சாமிகிட்ட கேட்டது எல்லாமே நடந்திருக்கு.
என் பேர் சுசீந்திரன். நான் நாலாவது தடவை இந்த கிரிவலத்துக்கு வரேன். கிரிவலத்துக்கு வந்ததோட நிறையா ப பலன் கிடைக்குது. என்ன வேண்டுறோமோ அது நல்லபடியாக நடக்குது.
தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, தெல் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
என் பேர் வந்து பிரபு.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துலேருந்து வரேன். நினைத்தாலே முக்தி தருபவர் தான் திருவண்ணாமலை.
என் பேர் ஜெயஸ்ரீ, செங்கல்பட்டு. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து போனாலே கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக, கொஞ்சம் மைண்ட் செட்லாம் நல்லா இருக்குது. வேண்டுதல் வச்சு நடந்து வந்தால் கண்டிப்பாக வந்து அது நடக்குது.
ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கழலே போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
என் பேர் வந்து முத்து. நான் ஓசூர்லேருந்து வரேங்க. நான் மாதம் மாதம் tiruvannamalai girivalamத்துக்கு வருவேங்க.
என் பெயர் சீதாலட்சுமி. நாங்கள் மதுரை மாவட்டத்திலேருந்து வர்றோம். நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமாக இந்த கிரிவலத்துக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். சில நன்மைகள்லாம் எங்கள் வீட்டில் ந எங்களுக்கு நடந்தது. அதனால நாங்கள் தொடர்ந்து இது ரெண்டாவது வருஷம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.